சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக சிறப்பாக நடைபெற இருக்கிற இந்த ஏழை பெண்களுக்கு திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியிலே மாண்புமிகு நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அவர்கள் நூற்றி நாலு பயனாளிகளுக்கு திருமண நிதி உதவியுடன் திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த நல்ல நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும்.
பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க வந்துள்ள நமது மாண்புமிகு நிதி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அவர்கள் சிவகாசி மாநகராட்சி மேயர் திரு துளசிதாஸ் அவர்கள், பேரூராட்சி தலைவர் மல்லாங்கிணறு அவர்கள், திரு செந்தில் அவர்கள், காரியாபட்டி பேரூர் வருக வருக என வரவேற்கிறேன். விழாவிற்கு வருகை புரிந்துள்ள பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள்.
இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு இன்றைய தினத்தில் நூற்றி நான்கு பெண்களுக்கு திருமாங்கல்யத்திற்கான தங்கம் வழங்கக்கூடிய இந்த இனிய நிகழ்வில் மொத்தம் அறுபத்தி மூன்று லட்சம் இருபத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கான இலவச தையல் இயந்திரங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக வழங்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நிதி மற்றும் அவர்களுக்கான பேருந்து பயண திட்டத்தின் திட்டத்திலிருந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான பொருளாதார உதவிகளாக மகளிர் சுய உதவி குழுக்களின் மூலமாக கடன் உதவிகளும் வழங்கப்படுகின்றன. நமது மாவட்டத்தில் ஏறத்தாழ ஒரு லட்சம் மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆயிரம் கோடி ரூபாய் கடன் உதவி என்பது அவர்களுக்கான கடனாக வழங்கப்படுவதை விட மிக முக்கியமானது அவர்களுக்கு தொழில் பயிற்சிகளை வழங்கி புதிய தொழில் தொடங்குவதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி அந்த கடன் வழங்கப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமானது. பெண்களுக்கான எவ்வளவோ முன்னேற்றங்கள், அவர்களுக்கான சுதந்திரங்கள், வாய்ப்புகள் இருந்தாலும் பெண்களுக்கான உண்மையான விடுதலை என்பது அவர்கள் அடையக்கூடிய பொருளாதார விடுதலை தான். அவர்களுடைய பொருளாதார பலம் என்பது அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நிலைநிறுத்துவதற்கான மிக முக்கியமான வாய்ப்பு. அதற்காகத்தான் அவர்கள்
உரிமைத்துறையினுடைய சார்பில் சமுதாயத்தினுடைய அடித்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கான திருமண நிதி உதவியுடன் கூடிய திருமாங்கல்யத்திற்கு தங்கம் வழங்கும் விழ வழங்கும் விழாவாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று ரத்தன சுருக்கமாக ஆனால் மிக முக்கியமான செய்திகளை உங்களிடத்தில் எடுத்துரைத்திருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் பெருமதிப்பிற்குரிய முனைவர் திரு ஜெயசீலன் ஐஏஎஸ் அவர்களே, நம் அனைவரையும் அன்போடு வரவேற்று விரும்புகிறேன்.
சிறப்பான இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய அடித்தட்டு பெண்களுக்கு அவருடைய திருமணத்திற்கு தேவையான திருமாங்கல்யம் செய்வதற்கான தங்கத்தை வழங்கக்கூடிய நிகழ்வு, அதோடு இணைத்து திருமண நிதி உதவிகள், அவர்களுக்கான தையல் இயந்திரங்கள் போன்றவற்றை நலத்திட்டங்களை வழங்கக்கூடிய மூன்று நிகழ்வுகளையும் நம்முடைய சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மிக சிறப்பாக இன்றைக்கு ஒருங்கிணைந்திருக்கிறது. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னதைப் போல நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு என்பது இந்த நான்கு ஆண்டுகளில் இந்த ஆட்சியினுடைய மிகப்பெரிய நலத்திட்டங்கள், மிக சிறப்பான நலத்திட்டங்கள் நம்முடைய நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படையாக அதை கொண்டு அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஆட்சி பொறுப்பேற்ற அந்த காலகட்டத்திலிருந்து மகளிர் பெண்கள் பயணம் செய்வதற்கு பேருந்திலே கட்டணமில்லாத அந்த பேருந்திலே நீங்கள் பயணம் செய்வதற்கு விடியல் பயணமாக அது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல கோடி பெண்கள் இன்றைக்கு பல கோடி பயணங்களை இன்றைக்கு தொடர்ச்சியாக அதிலே பயனடைந்து வருகிறார்கள். அந்த பயணங்களை மேற்கொண்டு ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆண்டிலே எவ்வளவு அதில் சேமிக்கிறார் என்று பார்த்தால் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் அவர்களுக்கு ஒரு சேமிப்பாக அது கிடைக்கிறது. ஒரு ஆய்வை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது இந்த சேமிப்பை எதற்காக உபயோகப்படுத்துகிறார் என்று சொன்னால், ஒரு வீட்டிலே மருந்து வாங்குவதற்கோ அல்லது குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்கோ அது அவர்களுக்கு அந்த காலத்திலே அது பயன்படுகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகளிர் உரிமை தொகை வழங்கக்கூடிய திட்டம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தருகிற போது ஏதோ ஒரு இலவசமாக இல்லை. அந்த தொகை அவர்களுக்கு வருகிற போது அவர்களுடைய குடும்பத்தில் அந்த மாதத்திற்கான ஒரு அன்றாட முக்கிய செலவை செய்ய வருகிற போது அந்த தொகை அவர்களுக்கு கை கொடுக்கிறது. ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வருகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் அந்த பதினைந்தாம் தேதி எதிர்பார்த்து அந்த பதினைந்தாம் தேதி அவர்கள் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக கொண்டாடுகிறார்கள் என்று ஒரு ஆய்விலே நாம் நாங்கள் செய்யக்கூடிய ஆய்வு மட்டுமல்ல, லண்டன் மாநகரத்தில் இருக்கக்கூடிய கிங்ஸ் கல்லூரியிலிருந்து அந்த ஆய்வை சொல்லி நம்ம இடத்தை சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த நாட்டிலே யாருக்கு அந்த பயன் போய் சேர வேண்டும். இந்த நலத்திட்டங்கள் ஒருவரும் இருந்தாலும் இப்போ திருமாங்கல்யம் கொடுக்கிறோம், தேவை. நம்முடைய சமூகத்தில் பெண்களுக்கு திருமணம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அவர்களுக்கான உதவியை செய்ய வேண்டும். அதற்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு அந்த திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு நூற்றி நாலு பயனாளிகளுக்கு ஏறத்தாழ அறுபத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் மதிப்பிலான தங்க நாணயங்கள், எட்டு கிராம் தங்க நாணயங்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
அதே போல் நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலே இன்றைக்கு திருமண நிதியுதவி வழங்கப்பட இருக்கிறார். மொத்தம் ஒரு கோடி ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இன்றைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியிலே நாம் வழங்குகிறோம் என்று சொன்னால், இது மாத்திரம் செய்வதால் மாத்திரம் இந்த அரசாங்கத்துடைய பணி முடிந்து விடவில்லை. உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்த வேண்டும். பெண்கள் இன்றைக்கு படிப்பதற்கு புதுமை பெண் திட்டம், அந்த புதுமை பெண் திட்டத்திலே பெண்கள் படிக்கிறார்கள். எங்களிடத்திலே கூட சொன்னார்கள், நீங்கள் வந்து தங்கம் வழங்கக்கூடிய திட்டத்தை நிறுத்திவிட்டீர்கள் என்று சட்டமன்றத்தை சொன்னார்கள். அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு நல்ல பதிலாக இருக்கிறது. எங்கே நிறுத்தி இருக்கிறோம்? இங்கே வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தங்கம் வழங்கப்படுகிறது. பல்வேறு நிதி உதவி திட்டங்கள், அந்த திட்டங்களின் வாயிலாக உங்களுக்கு அந்த தங்கம் இன்றைக்கு வழங்கப்பட இருக்கிறது. விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம், கருப்ப க-, கலப்பு திருமண நிதி உதவி திட்டம், ஆதரவற்ற பெண் திருமண நிதி உதவி திட்டம், விதவை மறுமண திரி திருமண நிதி உதவி திட்டம் என்று பல திட்டங்களிலே இன்றைக்கு அந்த தொடர்ச்சியாக அது வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது. இன்றைக்கு நூற்றி நான்கு பேர்களுக்கு அதை வழங்குகிறோம் என்று சொன்னால் அந்த திட்ட-, திட்டத்தை நாங்கள் நிறுத்தவில்லை. ஆனால் அந்த திட்டத்தினுடைய கூறுகள் நம்முடைய இளம் தலைமுறைக்கு, நம்முடைய பெண் குழந்தைகள் படிப்புக்கு இன்றைக்கு செய்கிறோம். அந்த பெண் குழந்தைகள் படித்து மட்டும் வந்துவிட்டால் போதாது, அவர்களுக்கு உரிய திறன் கொடுத்து அவர்களை வேலை வாய்ப்புக்கு இன்றைக்கு நாம் சொல்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இன்றைக்கு தொழிற்சாலைகளை வேலை பார்ப்பது தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தான் வேலை செய்கிறார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் செய்கிறாங்க. அந்த அளவிற்கு இன்றைக்கு திறன் பெற்றிருக்கிறீர்கள். அந்த திறன் பெற்றிருக்கக்கூடிய உங்களை ஒவ்வொரு கட்டத்திலும் பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முறை நான் நிதியமைச்சர், இந்த முறை நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்துவிட்டு வந்திருக்கிறோம், விவாதித்து விட்டு வந்திருக்கிறேன். இந்த முறை உங்களை அடுத்த கட்டத்துக்கு நிகழ்த்துவதற்கு தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள், அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலத்திலே நாம் ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோர்களாக நாங்கள் மாற்றுகிறோம். அதற்கான திட்டத்தை அறிவித்து விட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு காலத்திலே வந்து பெண்கள் ஓட்டு கூட போட முடியாது. இப்ப நீங்க எல்லாம் ஓட்டு போடுறீங்க. ஒரு காலத்துல ஓட்டு போடுறதுக்கு பெண்களுக்கு உரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை இல்லாத ஒரு காலம் போய் அடுப்பூதக்கூடிய பெண்களுக்கெல்லாம் படிப்பு எதுக்கு என்று கேட்டார்கள். அதை மீறி இன்றைக்கு நீங்க நிறைய பேர் படித்து விட்டு நான் சொன்னதை போல மிகப்பெரிய சட்டங்கள் செய்வதும் பட்டங்கள் ஆள்வதும் பாரினில் பெண்கள் படிக்க படைக்க வந்தோம் என்பதை போல இன்றைக்கு பெரிய அளவில் வந்திருக்கீங்க. ஆனால் ஒரு காலத்திலே உங்களுக்கு படிக்க உரிமை இல்லாமல் இருந்தது, இன்னைக்கு படித்து பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. ஒரு காலத்திலே உங்களுக்கு ஓட்டு போட உரிமை இல்லாமல் இருந்தது. அந்த ஓட்டு போடக்கூடிய உரிமையை திராவிட இயக்கம்தான் உங்களுக்கு பெற்றுத் தந்தது. அப்படி ஓட்டு போடக்கூடிய உரிமை பெற்ற பெண்களுக்கு நம்முடைய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வரக்கூடிய வரை உங்களுக்கு சொத்துல சம பங்கு கிடையவே கிடையாது. ஒரு அப்பாவுக்கு சொத்து இருந்தால் அந்த சொத்து பையனுக்கு தான் போய் சேருமே ஒழிய பெண்களுக்கு கிடையாதுன்னு ஒரு காலம் இருந்தது. சட்டப்படி பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை வர வேண்டும் என்றதை சட்டமாக்கி இன்றைக்கு வரை நிலைநிறுத்தியவர் கலைஞர்.
அப்படி அவர் கொண்டு வந்த அந்த சொத்துரிமைக்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீட்டிலே சொத்தை பதிகிறார் என்று சொன்னால் அந்த சொத்து பெண்கள் பேரில் பதிந்தால் நீங்கள் அதை போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுகிற போது அதன் மதிப்பிலே ஒரு சதவீதம் உங்களுக்கு அதிலே தள்ளுபடி உண்டு. காரணம் என்ன? பெண்கள் பேரிலே சொத்து வர வேண்டும். ஒரு கையிலே உங்களுக்கு பலம் இருக்க வேண்டும். நம்முடைய கலெக்டர் அவர்கள் சொன்னார்கள், எப்படி உங்களுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு பலமாக இருக்க வேண்டுமோ அதை போல உங்களுக்கு சொத்துரிமையும் பலமாக இருக்க வேண்டும். அந்த உரிமை பெண்கள் பெறுகிற போதுதான் அவர்கள் திருமண வாழ்வாக இருந்தாலும் அவர்கள் வாழ்விலே பல்வேறு நிலைகளுக்கு வருகின்ற நிலையாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், ஒரு பலம் கிடைக்கும். அதுபோன்ற ஒரு பலமிக்க பெண்கள் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை படைக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறது. அந்த மகளிர் நலனை காப்பதை காட்டிலும் மகளிர் நலனை உறுதி செய்வது ஒரு புறம் இருந்தாலும் மகளிருடைய உரிமையை காக்கக்கூடிய இந்த அரசாக நம்முடைய அரசு இருக்கிறது. எனவேதான் சுருக்கமாக என் உரையை நான் நிறைவு செய்வதற்கு முன்பாக சொன்னேன். இந்த துறைக்கு, இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு காலத்தில் வெறும் சமூக நலத்துறை தான், சோசியல் வெல்ஃபேர், சமுதாயத்திற்கு நலன் செய்யக்கூடிய துறை என்றுதான் அதற்கு பெயர். நம்முடைய முதலமைச்சர் தான் சமுதாய நலனையும் தாண்டி மகளிர் உரிமைத்துறை என்று அதற்கு பெயர் மாற்றினார். காரணம், உங்கள் உரிமை. நாங்கள் சொல்வதெல்லாம் ஏதோ தங்கம் தென்னரசும் நம்முடைய கலெக்டர் வந்து கொடுக்கிறது அரசாங்கத்துடைய சலுகை என்று நினைக்காதீர்கள். இது நீங்கள் பெற வேண்டிய உரிமை. அந்த உரிமையை உங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டியது எங்கள் கடமை என்பதை நாங்கள் தெரிவித்து இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய மணமக்கள் அவர்கள் அனைவருக்கும், அந்த பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரமாலை தொடர்ந்து திருச்சுழி வட்டாரத்தைச் சேர்ந்த கனிமொழி, தொடர்ந்து பரமேஸ்வரி,
அம்மா இங்கே பாருங்க.
தொடர்ந்து நரிக்குடி வட்டாரத்தைச் சேர்ந்த சண்முகவள்ளி, கோட்டை அம்மாள், தொடர்ந்து காயத்ரி, மோகனப்பிரியா. இப்படி வரிசையாக வாங்க, பேர் வரிசையாக வாங்க, வரிசையாக வாங்க. தொடர்ந்து விருதுநகர் வட்டாரத்தைச் சேர்ந்த அருள்மேரி, ஆனந்தி.
வாங்க வாங்க.
நான் தூக்குனா கத்துறேன்.
இங்கே பாருங்க. அம்மா இங்கே பாருங்க. அக்கா இங்கே பாருங்க.
திருமாங்கல்யத்திற்கு தங்கமும் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சா.